السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அன்பு தாய்மார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் புனிதமிக்க அல்லாஹினுடைய பள்ளியிலே நம்மீது அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய இஷா தொழுகையையும் அதை தொடர்ந்து இரவு தொழுகையையும் தொழுதுவிட்டு அல்லாஹினுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். நம்முடைய இபாதத்துக்களையும் நம்முடைய ஒன்று கூடுதலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினத்திலே ரமதான் மாதத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில சட்டதிட்டங்களை பற்றி பார்த்தோம். இன்றைய தினத்திலே இந்த ரமதானுடைய மாதத்தை நாம் எவ்வாறு கழிக்க வேண்டும், ரமதானுடைய மாதம் நம்முடைய கைகளிலிருந்து வீணாகி விடாமல் இருப்பதற்காக ரமதானினுடைய நற்பேறுகளை விட்டும் நாம் தூரமாகி விடாமல் இருப்பதற்காக எந்த விதமான அமல்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலே நாம் பார்க்கலாம். முதலாவதாக, ரமதான் என்று வந்துவிட்டாலே நோன்பு நோற்பது கட்டாய கடமை என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும்ஹு. உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகின்றாரோ அந்த மாதத்திலே அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும். நோன்பு வைப்பது கட்டாய கடமை. யாருக்கெல்லாம் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நேற்றைய தினத்திலே நாம் பார்த்தோம்.
இந்த நோன்பை வைப்பதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன் என்ன? பொதுவாகவே நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ ரீதியாக நம்முடைய உடல் உறுப்புகள் வருடம் முழுவதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதிலே ஒரு மாதம் நாம் நோன்பு நோற்பதனால் நம்முடைய உடல் உறுப்புகள் சீராகின்றன என்பதையெல்லாம் நாம் இதனுடைய வியாக்கியானங்களிலே பார்க்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே நோன்பினுடைய நோக்கமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதனை கூறுகின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல் யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் இருந்தவர்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று. எதற்காக? லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. நோன்பை அல்லாஹ் எதற்காக நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான்? நாம் இறையச்சம் உடையவர்களாக தக்குவா உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. தக்குவா என்றால் என்ன? அல்லாஹ்வை அஞ்சி நடப்பது, அல்லாஹ்வை பயந்து நடப்பது. தனிமையிலும் மக்களோடு இருக்கும் பொழுதும் பகலிலும் இருளிலும் வெளிச்சத்திலும், அதே பகலிலும் இரவிலும் வெளிச்சத்திலும் இருளிலும் அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே வருவதுதான் தக்குவா. நம்முடைய ஆடைகளை முறுக்களில் இருந்து நாம் பாதுகாத்து ஒத்தையடிய பாதையிலே சென்றால் எப்படி செல்வோமோ அதுபோன்று எல்லா விதமான பாவங்கள் தீமைகளை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொண்டு செல்வதுதான் தக்குவா. இந்த தக்குவா என்பது நம்முடைய அறிவை கொண்டு வருவது அல்ல. தக்வா என்பது நம்முடைய அறிவை கொண்டு சிந்தனையின் மூலமாக வருவது அல்ல. மாறாக தக்வா என்பது எங்கிருந்து வருகின்றது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா. இறையச்சம் இங்கே இருக்கின்றது, இறையச்சம் இங்கே இருக்கின்றது, இறையச்சம் இங்கே இருக்கின்றது என்று தன்னுடைய இதயத்தின் மீது தன்னுடைய விரலை வைத்து மூன்று முறை சொன்னார்கள். ஆக தக்வா நோன்பினுடைய அடிப்படையான நோக்கம். தக்வா நம்மிடத்திலே வரவில்லை என்று சொன்னால், இந்த மாதத்திலே நம்மிடத்தில் இறையச்சம் வரவில்லை என்று சொன்னால் நோன்பு நோற்று பலன் இல்லை என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே. தக்வா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பண்படுத்தக்கூடியது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீராக்கக்கூடியது, ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளை அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் பிடித்தமான வழியிலே ஆக்கக்கூடியதுதான் தக்வா.
இந்த தக்வா ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வந்துவிட்டது என்று சொன்னால், இறையச்சம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வந்துவிட்டது என்று சொன்னால், அவனுக்கு அல்லாஹ் இம்மை மறுமையினுடைய நற்பேறுகளை வழங்குவான். குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். யார் தங்களுடைய இறைவனுக்கு முன்னால் நிற்பதை பயப்படுகின்றார்களோ, அஞ்சுகின்றார்களோ, அவர்களுக்கு இரண்டு சொர்க்கங்கள் இருக்கின்றன. தக்வா உடையவர்களுக்கு தான் வெற்றி. இன்னலில் முத்தகீன மஃபாஸா, நிச்சயமாக இறையச்சம் உடையவர்களுக்கு, தக்வா உடையவர்களுக்கு வெற்றி இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இறுதி முடிவும் இறையச்சம் உடையவர்களுக்குத்தான். வல் ஆகிபத்து லில் தக்வா, இறுதி முடிவு என்பது இறையச்சத்திற்குத்தான் இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஆக இந்த நோன்பினுடைய நோக்கம் நம்முடைய உள்ளத்திலே தக்வா வளர வேண்டும். தக்வா எப்படி வளரும் தெரியுமா? எப்படி அல்லாஹ் வளர்த்துகின்றான் தெரியுமா? இந்த நோன்பை பொறுத்தவரை மற்றவர்கள் பார்க்கக்கூடிய விதத்திலே இருக்கக்கூடிய அமல் இல்லை. நாம் பெரும்பாலான இபாதத்துக்களை எடுத்துக்கொண்டால் எல்லா இபாதத்துக்களிலும் இந்த தக்வா வலியுறுத்தப்பட்டு இருக்கின்றது. தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளம் நடுநடுங்கும் என்று ஹதீஸிலே பார்க்கின்றோம். எப்படி நடுநடுங்கும்? கமிர்ஜலில் கித், ஒரு அடுப்பிலே பானையை வைத்து அதிலே உலை கொதித்தால் எப்படி அதில் கொதிக்கக்கூடிய சப்தம், உலையின் சப்தம் வருமோ, அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்திலிருந்து சப்தம் வரும். ஆக தொழுகையும் நமக்கு தக்வாவை தான் கற்றுத் தருகின்றது. ஆனால் இந்த தொழுகை பிறர் பார்க்கக்கூடிய விதத்திலே இருக்கின்றது. நாம் பள்ளியிலே ஒன்று கூடி இருக்கின்றோம், ஒருவருக்கொருவர் தொழுவதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக தொழுவது பிறருக்கு தெரியும். இறையச்சம் அதே போன்று தர்மம் செய்கின்றோம், வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியாவிட்டாலும் நாம் யாருக்கு கொடுக்கின்றோமோ அவர்களுக்கு நாம் தர்மம் செய்கின்றோம் என்பது தெரியும். ஹஜ், ஹஜ்ஜினுடைய நோக்கத்தையும் அல்லாஹ் சொல்லும் பொழுது வதஸவ்வது, நீங்கள் உங்களுடைய ஹஜ்ஜிற்கான தேவையிலே, ஹஜ்ஜிற்காக நீங்கள் தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துச் செல்லுங்கள். நீங்கள் எடுத்துச் செல்லக்கூடிய பொருட்களிலேயே, கட்டு சாதனங்களிலேயே மிகவும் சிறந்தது என்ன எது தெரியுமா? இன்ன கைர ஸாதி தக்வா, தக்வா தான் மிகச்சிறந்த கட்டிச்சாதனம். நீங்கள் எடுத்துச் செல்லக்கூடிய பொருட்களிலே மிகவும் சிறந்த தக்வா தான். ஆக அங்கேயும் ஹஜ்ஜிற்கு செல்லும் பொழுது எல்லோரிடத்திலும் நாம் சொல்லிவிட்டு செல்லுகின்றோம். அங்கே லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுகின்றார்கள், ஒருவரை ஒருவர் பார்க்கின்றோம். இதுவும் பிறர் பார்க்கக்கூடிய விதத்தில் தான் நம்முடைய அமலாக இருக்கின்றது. ஆனால் நோன்பை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பிறர் பார்க்கக்கூடிய விதத்திலே இந்த இபாதத் இல்லை.
நாம் நம்முடைய குடும்பத்தாரோடு சகர் செய்து விடலாம். வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டு யாரும் பார்க்காத விதத்திலே போய் சாப்பிட்டு விட்டால் யாருக்கு தெரியும்? நம்முடைய மனைவிக்கு தெரியுமா? பெற்றோருக்கு தெரியுமா? கணவனுக்கு தெரியுமா? பிள்ளைகளுக்கு தெரியுமா? நண்பர்களுக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. ஆனால் நாம் சாப்பிடுவது இல்லை, குடிப்பது இல்லை. ஏன்? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டு இருக்கின்றான். தனிமையில் தான் இருக்கின்றேன், யாரும் என்னை பார்க்கவில்லை. கடுமையான பசி எடுக்கின்றது, கடுமையான தாகம் எடுக்கின்றது, தண்ணீர் குடிக்க வேண்டும், ஜூஸ் குடிக்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கு இருக்கின்றது. கையில் கூட கிடைத்து விட்டது, ஆனால் சாப்பிடுவதில்லை. காரணம் என்ன? என்னை படைத்த இறைவன் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே இருக்கின்றது. இதுதான் தக்குவா. இந்த தக்குவா எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் நம்மிடத்திலே வர வேண்டும். எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் சீராகிவிடும். ஆக தக்வா நம்முடைய நோன்பின் முதல் அடிப்படை நோக்கம், நம்முடைய நம் நோன்பினுடைய அடிப்படை நோக்கமாக நமக்கு தக்வாவை தான் இது கற்றுக் கொடுக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமான அமல் பரலான தொழுகைகளை பேணுவது. நோன்பு வைத்துக் கொண்டு பரலான தொழுகைகளை விடக்கூடாது. கட்டாயமாக பரலான தொழுகைகளை பேண வேண்டும். பரலான தொழுகைகளை மட்டுமல்ல, அதற்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சுன்னத்துக்களையும் பேண வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத்துக்களை ஃபர்ல் அல்லாமல் அதிகப்படியாக தொழுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கொடுக்கின்றார். அந்த பன்னிரண்டு ரக்காத்துக்கள் என்னென்ன? ஃபஜ்ருக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துக்கள், லுஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத்துக்கள், லுஹருக்கு பிறகு இரண்டு ரக்காத்துக்கள், மக்ரிபிற்கு பிறகு இரண்டு ரக்காத்துக்கள், இஷாவிற்கு பிறகு இரண்டு ரக்காத்துக்கள். ஆக பன்னிரண்டு ரக்காத்துக்களை யார் தொடர்ச்சியாக தொழுது வருகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கொடுக்கின்றார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஃபஜ்ருக்கு முன்னால் இரண்டு ரக்காத் இருக்கின்றது. அதனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரக்அத்தா அல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருக்கு முன்னால் தொழப்படக்கூடிய இரண்டு ரக்அத் சுன்னத்தில் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா, உலகம் மற்றும் உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் விட சிறந்தது. நம்மிடத்திலே லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே சொத்து இருக்கலாம், நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தைகள் இருக்கலாம், நம்முடைய உற்றார் உறவினர்கள் இருக்கலாம், நம்முடைய நண்பர்கள் இருக்கலாம், மிகப்பெரிய பிசினஸ் இருக்கலாம். இந்த உலகத்திலே பல இடங்களை நாம் நமக்காக வளைத்து போட்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது மட்டுமல்ல, அதிகாரத்திலே இல்லாத வஸ்துக்களை எடுத்துக்கொண்டால் அவை அனைத்தையும் விட சிறந்தது எது? ஃபஜ்ருக்கு முன்னால் தொழப்படக்கூடிய இரண்டு ரக்அத்துக்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நாம் சஹர் செய்துவிட்டு பள்ளிக்கு வருவோம். ஜமாஅத்துடைய நேரம் ஆரம்பித்த பிறகு வீட்டிலே டிவியிலே நிகழ்ச்சிகளை பார்த்துக் கொண்டிருப்போம். இஸ்லாமிய நிகழ்ச்சிகள் தான். ஆனால் அந்த இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை விட சிறந்தது எது தெரியுமா? இந்த இரண்டு ரக்அத்துக்கள் தொழுவது. இந்த இரண்டு ரக்அத்துக்கள் தொழுவதை விட்டுவிட்டு நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்ற அவசியம் நமக்கு இல்லை. பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நம்முடைய வீட்டிலிருந்து இரண்டு ரக்அத்தை தொழுது கொண்டு பள்ளிக்கு வர வேண்டும். இல்லை என்றால் பள்ளிக்கு வந்து இரண்டு ரக்அத்துக்களை தொழ வேண்டும். இப்படி பரலான தொழுகைகளையும் பரல் அல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த உபரியான சுன்னத்தான முன்பின் சுன்னத்துக்களையும் தொழ வேண்டும் சகோதர சகோதரிகளே. அடுத்தபடியாக நாம் தொழுகையிலே அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமாக ஆவது இந்த இரவு தொழுகை. இரவு தொழுகையின் மூலமாக ஒரு அடியான் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமாக ஆகுகின்றான். ஆக இரவு தொழுகையை ரமதானுடைய மாதத்திலே தொழுவதற்கு அதிகப்படியான சிறப்பையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நேற்றைய தினத்தில் கூட இந்த ஹதீஸை கூறினேன், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமதானுடைய மாதத்திலே ஈமானோடும் நம்பிக்கையோடும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று தொழுகின்றாரோ, இரவிலே நின்று தொழுகின்றாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அவர் இதற்கு முன்னால் என்னென்ன பாவங்களை செய்தாரோ அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன. இந்த இரவு தொழுகையிலே நம்முடைய நிலை என்ன? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானிலும் ரமதான் அல்லாத காலங்களிலும் இரவு தொழுகையை தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே நின்று விட்டார்கள் என்று சொன்னார். ஒரே ரக்அத்திலே நமக்கு நாம் ஹதீஸை படிக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது, இவ்வளவை ஓதி இருப்பார்களா என்று. நாம் மூன்று நாட்களாக தொழுது கொண்டிருக்கின்றோம். இமாம் இன்னும் முதல் ஜுசுயே முடிக்கவில்லை, அல் பக்ராவினுடைய முதல் பாகத்தையே இன்னும் முடிக்கவில்லை.
ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை தொழுதார்கள் என்று சொன்னால் ஒரே ஒரு ரக்அத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான், சூரத்துல் நிசா, அதே போன்று சூரத்துல் மாஇதா ஆகிய நான்கு சூறாக்களை அத்தியாயங்களை ஓதி முடித்து விடுவார்கள். இந்த நான்கு சூறாக்களும் நாம் வழமையாக ஓதக்கூடிய குல் ஹுவல்லாஹ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் போன்ற சூறாக்கள் அல்ல. சூரத்துல் பக்கராவிலே இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் இருக்கின்றன. அதே போன்று அடுத்தடுத்து வரக்கூடியவைகளிலே இருநூறு வசனங்கள், நூத்தி தொண்ணூறுக்கு மேற்பட்ட வசனங்கள் என்று ஏராளமான வசனங்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ரக்அத்திலே இத்தனையும் ஓதி முடித்து விடுவார்கள். நாமும் இரவு தொழுகையை தொழுவோம். இமாம் தொழ வைப்பார். மீறி மீறி போனால் ஒரு ரக்அத்திலே பத்து முதல் பதினைந்து வசனங்களைத்தான் ஓதிக்கொண்டிருக்கின்றார் இமாம். சற்று அதிகமாக ஓதிவிட்டால் என்ன இமாம் இவ்வளவு நேரம் நின்று தொழ வைக்கின்றாரே, நம்முடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? இமாம் என்ன இவ்வளவு நேரம் நின்று தொழ வைக்கின்றாரே, ஐந்து நிமிடம் அதிகமாகிவிட்டது என்று கொக்கரித்துக் கொண்டிருப்போம். அல்லியாது பில்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று தொழுதார்கள் என்று சொன்னால் இத்தனை சூறாக்களை ஓதி நின்று தொழுவார்கள். அதுவும் எந்த வயது? நம்மை போன்று வாலிப வயது அல்ல, இருபது முப்பது அல்ல, நாற்பது வயது அல்ல. மாறாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதில் தான் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் தான் நோன்பு கடமையாகின்றது. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் அறுபது வயது அறுபத்தி மூன்று வயதிலே கால் கடுக்க கால் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று தொழுதிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நாம் எந்த அளவிற்கு இந்த தொழுகையிலே ஆர்வத்தை காட்ட வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கெல்லாம் அன்னையாக இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பான மனைவியாகவும் துணைவியாகவும் இருக்கின்றார்கள். தன்னுடைய கணவரின் நிலையை பார்க்கின்றார்கள். காலெல்லாம் வீங்குகின்றது. சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தான் உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டானே, பிறகு எதற்காக இவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் நின்று தொழ வேண்டும்? நாமாக இருந்தால் அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்து நாம் நீண்ட நேரம் நின்று தொழுது நம்முடைய மனைவி நம்மிடத்திலே வந்து அல்லாஹ் தான் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டானே, எதற்காக இப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சரியாக சொன்னாய், நான் கூட இப்படி யோசிக்கவில்லையே, மனைவி என்றால் நீதான் இப்படித்தான் இருக்க வேண்டும், சரி நாளையிலிருந்து நான் பத்து நிமிடத்திலே தொழுகையை முடித்து விடுகின்றேன், அல்லது எதற்கு நான் தொழ வேண்டும் என்று தொழுகையையே விட்டு விடுவோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே பதிலை சொல்லுகின்றார்கள். ஆயிஷாவே, அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் என்னுடைய இறைவனுக்கு நன்றியுடைய அடிமையாக இருக்க வேண்டாமா? என்னுடைய பாவங்களை மன்னித்து விட்டானே, அவன் என் மீது கருணை காட்டி இருக்கின்றான், அவன் என் மீது இரக்கம் காட்டி இருக்கின்றான், எனக்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கி இருக்கின்றான். அதற்கு நான் எப்படி நன்றி கடனை செலுத்துவது? உலகத்திலே மனிதர்களுக்கு நன்றி கடன் செலுத்துவதாக இருந்தால் காசு பணத்தை கொடுத்து விடலாம், ஏதாவது உதவியை செய்து விடலாம். ஆனால் அல்லாஹ்விற்கு எப்படி நன்றி கடனை செலுத்துவது? இப்படித்தான் நன்றி கடனை செலுத்த வேண்டும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துச் சொல்லுகின்றார்கள். ஆக இரவு தொழுகையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த ஆர்வமுடையவர்களாக இருந்தார்கள். ஸல்லூ பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் இரவிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எழுந்து தொழுகுங்கள், சொர்க்கத்திலே அமைதியோடு நீங்கள் நுழையலாம் என்று நற்செய்தியை சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, சஹாபாக்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களும் தொழுகையிலே இதே ஆர்வத்தை தான் காட்டினார்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்குள் வருகின்றார்கள். பள்ளியிலே ஒரு நீளமான கயிறு கட்டப்பட்டு இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், இது என்ன புதிதாக கயிறு கட்டப்பட்டிருக்கின்றது? யா ரசூலல்லாஹ், தங்களுடைய மனைவிமார்கள் எங்களுடைய அன்னைமார்கள் இரவிலே நீண்ட நேரம் நின்று தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் பலகீனத்தின் காரணமாக தொழுகையிலேயே அவர்களுக்கு தூக்கம் வந்து விடுகின்றது. ஆகவே தங்களுடைய சடைகளை, தங்களுடைய முடியை இந்த கயிற்றிலே கட்டிக்கொள்கின்றார்கள். லேசாக அவர்கள் தூங்கி விழுந்தால் உடனடியாக லேசாக அவர்கள் தூங்கி விழுந்தால் உடனடியாக அவர்கள் அவர்களுடைய ஜடை அவர்களை பிடித்து இழுக்கும், உடனே அவர்கள் விழித்துக் கொள்வார்கள். ஆக இந்த அளவிற்கு ஆர்வத்தோடு தொழுகின்றார்கள் என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் உங்களை இவ்வளவு சிரமப்படுத்தவில்லை, கயிற்றை அவிழ்த்து விடுங்கள், தூக்கம் வந்தால் தூங்கி எழுந்து அதற்கடுத்து தொழுகுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆக இந்த இடத்திலே அன்னை நம்முடைய தாய்மார்களுடைய ஆர்வத்தை பாருங்கள், இரவு தொழுகையிலே எவ்வளவு ஆர்வத்தை காட்டினார்கள். வருடம் முழுவதும் தொழுகின்றோமா என்று சொன்னால் இல்லை, ஒரு மாதம் வாய்ப்பு கிடைக்கின்றது, அதிலே பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான உறுதிமொழி நமக்கு கிடைக்கின்றது எனும் பொழுது, வாக்குறுதி கிடைக்கின்றது எனும் பொழுது, இதிலே புடுவோக்காக இருந்து விட்டால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் நாட்கள் செல்ல செல்ல பார்த்தோம் என்று சொன்னால் பள்ளியிலே மக்களுடைய சகோதரர்களுடைய சகோதரிகளுடைய வருகை குறைந்து கொண்டே போகும். ஆக நமக்கு இப்படிப்பட்ட நிலை வரக்கூடாது சகோதர சகோதரிகளே. ஆரம்பத்திலே எந்த உற்சாகத்தோடு எந்த ஆர்வத்தோடு இரவு தொழுகை தொழுகின்றோமோ அதே ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் நாம் இறுதி வரை இருக்க வேண்டும். மூன்றாவதாக குர்ஆனோடு ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான். ஆக குர்ஆனோடு ஆழமான தொடர்பு, குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆனை ஓதக்கூடிய இதயம்தான் இலகும் என்ற ஹதீசுக்கள் நமக்கு சொல்லுகின்றன.
யாருடைய உள்ளத்திலே குர்ஆனுடைய வசனங்கள் சூறாக்கள் இல்லையோ அது பாழடைந்த வீட்டை போன்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். குர்ஆனை அல்லாஹ் காட்சி பொருளாக கொடுக்கவில்லை, குர்ஆனை அல்லாஹ் அலங்கரிக்கக்கூடிய பொருளாக கொடுக்கவில்லை, குர்ஆனை அல்லாஹ் தாயத்தாகவும் தகடாகவும் கொடுக்கவில்லை. குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழி கொடுக்கக்கூடிய வேதமாக கொடுத்திருக்கின்றான், படிக்கக்கூடிய வேதமாக கொடுத்திருக்கின்றான், ஓதக்கூடிய வேதமாக கொடுத்திருக்கின்றான். குர்ஆன் என்ற வார்த்தைக்கே திரும்ப திரும்ப ஓதுதல் என்றுதான் பொருள். உலகத்திலே நீங்கள் எந்த ஒரு புத்தகத்தை படித்தாலும் படிப்பதற்கு உங்களுக்கு நன்மை கிடைக்காது குர்ஆனை தவிர. குர்ஆனை ஓதினால், குர்ஆனை படித்தால் ஒவ்வொரு எழுத்திற்கும் அல்லாஹ் பத்து நன்மைகளை கொடுக்கின்றான். குறிப்பாக ரமதானுடைய மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு குர்ஆனையும் ஓதுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முழு குர்ஆனையும் ஓதி காட்டுவார்கள். எந்த வருடம் அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டதோ அந்த வருடம் இரண்டு முறை ஓதி காட்டினார்கள் என்று ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். ஆக ரமதானுடைய மாதத்திலே அரபியிலே குர்ஆனை ஓத வேண்டும், நாம் முடிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் வந்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் குர்ஆனை ஓதுவதிலே அதிக ஆர்வத்தை காட்டுகின்றோம், ஆகவே ஒரு நாளில் குர்ஆனை ஓதி முடிக்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு நாளிலா? அப்படியெல்லாம் இல்லை, பத்து நாட்களில் ஓதி முடியுங்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், இன்னும் வேகமாக என்னால் ஓத முடியும். அப்படி என்றால் ஒரு வாரத்திலே ஓதி முடியுங்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், இன்னும் வேகமாக என்னால் ஓத முடியும், நான் இன்னும் அதிக நேரத்தை இதற்காக ஒதுக்க முடியும். அப்படியானால் மூன்று நாட்களில் நீங்கள் குர்ஆனை முடியுங்கள், மூன்று நாட்களுக்கு குறைவாக குர்ஆனை முடிக்க கூடாது. ஆக சஹாபாக்கள் குர்ஆனை ஓதுவதிலே எவ்வளவு ஆர்வத்தை காட்டினார்கள். நம்மில் ஒவ்வொருவரும் நம்முடைய நெஞ்சிலே கையை வைத்து சென்ற ரமதானிற்கு பிறகு இந்த ரமதான் வரை ஒரு முறையாவது குர்ஆனை முழுமையாக ஓதியிருப்போமா என்று கேட்டால் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது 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 சதவீதம் இல்லை என்றுதான் பதில் வரும் சகோதர சகோதரிகளே. ஆக இந்த ரமதானை பயன்படுத்திக் கொண்டு குர்ஆனை ஓத வேண்டும். ஓத தெரியவில்லை என்றால் ஓதுவதற்கு பழக வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம் எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது என்று சொன்னால் அதை விட வெட்கக்கேடு வேறு எதுவுமே இல்லை, அதை விட அவனுக்கு இழிவு வேறு எதுவுமே இல்லை. குர்ஆனை ஓதுவதற்கு வயது வரம்புகளும் இல்லை. எனக்கு வயதாகிவிட்டது, ஐம்பது அறுபது வயதாகிவிட்டது, நாற்பது வயதாகிவிட்டது, நான் வாலிப வயதை அடைந்து விட்டேன், காலேஜிற்கு சென்று கொண்டிருக்கின்றேன், நான் எப்படி குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வது? இல்லை, எந்த வயதிலும் குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம், குர்ஆன் ஓதுவதை கற்றுக்கொள்ளலாம். ஆக குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆனை ஓதுவதற்கு நேரத்தை கட்டாயமாக ஒதுக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. இல்லை என்றால் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் குற்றம் பிடிக்கப்படுவோம்.
குர்ஆன் ஓதுவதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் குர்ஆனை ஓதுகின்றாரோ ஒவ்வொரு எழுத்திற்கும் அல்லாஹ் பத்து நன்மையை கொடுக்கின்றான். ஒவ்வொரு எழுத்திற்கும் பத்து நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். இரண்டாவதாக சொல்லுகின்றார்கள், எப்படி இரும்பிற்கு துருப்பிடிக்கின்றதோ அதே போன்று உங்களுடைய இதயங்களுக்கும் உள்ளங்களுக்கும் துருப்பிடிக்கின்றது. இரும்பினுடைய துருவை நீக்குவதற்கு பல்வேறு அமிலங்கள், ஆசிட் போன்றவைகள் இருக்கின்றன. நம்முடைய இதயத்திலே இருக்கக்கூடிய துருவை நீக்குவதற்கு என்ன வழி? யாராவது சொல்ல முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வழிகளை சொல்லுகின்றார்கள். என்னென்ன அது? ஒன்று திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது. இரண்டாவது ஜிக்ருல் மௌத், மரணத்தை நினைவு கூறுவது. குர்ஆனை ஓதுவது, மரணத்தை நினைவு கூறுவதன் மூலமாக நம்முடைய இதயத்திலே இருக்கக்கூடிய துரு நீங்குகின்றது சகோதர சகோதரிகளே. ஆகவே குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆனை பொருள் உணர்ந்தும் படிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனை நேர்வழிக்கான வேதமாக ஆக்கி இருக்கின்றான் என்று சொன்னால் பொருள் உணர்ந்து படிப்பதும் நம் மீது கடமை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. நேரம் குறைவாக இருப்பதன் காரணமாக கடைசி விஷயத்தை சொல்லி முடிக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இறுதியாக இந்த ரமதானுடைய மாதத்திலே நாம் நம்முடைய மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மார்க்க அறிவை எப்படி வளர்த்துக் கொள்வது? இது போன்ற மஜ்லிசுகளிலே, இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள், மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடங்களிலே நாம் அமர வேண்டும். நாம் இங்கிருந்து வெளியிலே சென்று விட்டால் மார்க்கமும் கிடைக்காது, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவும் முடியாது. இரண்டாவது, அல்லாஹ்வினுடைய அருளும் நமக்கு கிடைக்காது. இது போன்ற மஜ்லிசுகளிலே அமர்வதன் காரணமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கின்றது? ஒன்று, மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அதனுடைய அடிப்படையிலே செயல்படலாம், பிறருக்கு எடுத்துச் சொல்லலாம். இரண்டாவது, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எந்த அமர்விலே, எந்த மஜ்லிஸிலே, எந்த இடத்திலே மக்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டு கல்வியை கற்றுக்கொண்டும் கற்றுக் கொடுத்துக் கொண்டும் இருக்கின்றார்களோ அங்கே அல்லாஹ்வினுடைய அருள் இறங்குகின்றது. அல்லாஹ்வினுடைய அருள் அவர்களை, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றது. வானவர்கள், மலக்குமார்கள் அவர்களிடத்திலே இறங்கி வருகின்றார்கள். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்கின்றார்கள். நம்முடைய துஆக்கள் கூட சில நேரங்களிலே அல்லாஹ் அங்கீகரிக்கலாம், சில நேரங்களிலே நிராகரித்து விடலாம். வானவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். ஆக நமக்காக வானவர்கள் துஆ செய்கின்றார்கள். என்ன துஆ? நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக. பாவம் செய்தது நாம், நாம் மன்னிப்பு கோர வேண்டும். ஆனால் நமக்காக யார் மன்னிப்பு கோருகின்றார்கள்? மலக்குமார்கள் மன்னிப்பு கோருகின்றார்கள். எதற்காக அல்லாஹ் இந்த சிறப்பை கொடுக்கின்றான்? அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக, நம்முடைய இதயத்தை உயிரோட்டமாக வைத்துக் கொள்வதற்காக நேரத்தை ஒதுக்குகின்றோம் அல்லவா? இதற்காக அல்லாஹ் இந்த சிறப்பை கொடுக்கின்றான். இங்கிருந்து வீட்டிற்கு சென்று விட்டால், வெளியிலே சென்று விட்டால் இந்த சிறப்பு கிடைக்குமா? கிடைக்காது. ஒரு அரை மணி நேரம், இருபது நிமிடம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் இல்லை. எவ்வளவோ நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். சிறிது நேரம் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை கேட்பதற்காக, செயல்படுத்துவதற்காக, பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவதற்காக நேரத்தை ஒதுக்கினோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு இவ்வளவு நன்மைகளை கொடுக்கின்றான் என்பதை நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய நேரத்தை வீணடிக்க கூடாது. எப்படி? தேவையில்லாத விவாதங்கள், விதண்டாவாதங்கள், நாம் தனியாக இருக்கும் பொழுது, நண்பர்களோடு அமர்ந்திருக்கும் பொழுது, ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மார்க்க விஷயத்தை பேசுகின்றோம் என்ற பெயரிலே வீண் விவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அல்லாஹ் கூறுகின்றான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம், உங்களுக்கு எதை பற்றிய ஞானம் இல்லையோ அதற்கு பின்னால் நீங்கள் செல்லாதீர்கள். நாம் நமக்கு மார்க்கத்திலே எதை பற்றிய ஞானம் இல்லையோ